இயற்பகை நாயனார் சோழ நாட்டிலே புகழ்பெற்ற காவிரி பூம்பட்டினத்தில் வணிக குலத்தில் பிறந்து தம் வணிகத் திறத்தால் பெரும் செல்வந்தராக விளங்கினார். அவர் சிவனடியார்களுக்கு அவர் வேண்டுவது எதுவாகினும் இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கும் கொள்கையுடையவர். ஒரு நாள் இறைவன் ஒரு சன்னியாசியாக வந்து, வயதான எனக்கு உதவிக்கு யாரும் இல்லாததால் உன் மனைவியை தரும்படி கேட்க வந்தேன் என்றார். நாயனார் தயங்காமல் சிவனடியார்க்கு என் உடைமையை கொடுப்பது என் பாக்கியம் என்று ஒப்புக்கொண்டார். அவரது மனைவியும் என் கணவர் கூறியதைத் தவிர எனக்கு வேறு உரிமை இல்லை என்று சம்மதித்தார். இதை கேட்ட உறவினர்கள் வெகுண்டெழுந்தனர். நாயனார் அவர்களுடன் போரிட்டார். நீங்கள் விலகுங்கள், இல்லையெனில் என் வாளுக்கு இலக்காவீர்கள் என்று எச்சரித்து எதிர்ப்பவர்களை எல்லாம் வீழ்த்தினார். பின்பு இயற்பகையார் சிவனடியாரை நோக்கி, இக்காட்டினை கடக்கும் வரை உடன் வருகிறேன் என்று கூறி துணை சென்றார். திருச்சாயக்காட்டை சேர்ந்த பொழுதில் முனிவர், நீர் வீட்டுக்கு திரும்பிச் செல்லலாம் என்று கூற இயற்பகையாரும் அவரை வணங்கி ஊருக்கு திரும்பினார். மனைவியை அழைத்து வீடு திரும்பும் போது கூட அவரை பிறிதொரு முறை திரும்பி பாராது செல்லும் நாயனாரது பக்தியின் திறத்தை எண்ணி இறைவன் மகிழ்ந்தார். இயற்பகை முனிவா என்ற தெய்வீக குரல் கேட்டது. அழைத்த குரலை கேட்டு இயற்பகையார் அவ்விடம் சென்றபோது அங்கு முனிவரை காணவில்லை. அப்போது சிவபெருமான் உமையம்மையுடன் காட்சியளித்து திருச்சாயக்காட்டில் நாயனாரை அழைத்து நம்முடன் வா என்றார். தெய்வீக ஒளியில் நாயனாரும் அவரது மனைவியும் சிவலோகத்திற்கு உயர்ந்தனர். அவருடன் போரிட்டவர்களும் மோட்சம் அடைந்தனர்.
இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியே.